அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் 7, மக்கள் பேறு, குறள் 70. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை ஏசு நோற்றான் சொல்லெனும் சொல். மீண்டும் சொல்லுகிறேன். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் சொல் எனும் சொல். தந்தைக்கு பெருமை சேர்ப்பதே மகனின் கடமை. சொற்பொருள்: மகன் தன் தந்தைக்கு செய்யக்கூடிய ஆற்றும் கைமாறு உதவி எதுவென்றால், இவன் தந்தை, இவனுடைய தந்தை இவனை பெறுவதற்கு எண்ணோற்றான் என்ன தவத்தை மேற்கொண்டானோ கொல் எனும் என பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும், சொல் ஆகும். மகன் தன் தந்தைக்கு செய்வதற்கு தக்க செயல் கைமாறு உதவி எதுவென்றால், இவனுடைய தந்தை இவனை மகனாக பெறுவதற்கு என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும் என்பதுவே வள்ளுவர் கூறும் கருத்து ஆகும். இதற்கு ஒரு கதையை சான்றாக கொடுப்போம். ஒரு நகரில் ஒதுக்குப்புறத்தில் பண்ணையார் ஒருவருக்கு அண்ணன் தம்பி என இரண்டு மகன்கள் இருந்தனர். இந்த பண்ணையாருக்கு ஏராளமான வயல் நிலங்களும் ஏராளமான ஆடு மாடுகளும் பல கூலிக்கு பண்ணை வேலையாட்களும் இருந்தனர். பண்ணையாளின் மூத்த மகன், அதாவது பண்ணையாரின் மூத்த மகன், தன் தந்தையின் சொற்படி கேட்டு ஆடு மாடுகளை கவனித்து கொள்ளவும் வயல்களுக்கு கூலி ஆட்களை நியமிக்கவும் வீட்டை நிர்வாகம் செய்தும் வந்தான். அதனால் எல்லோரிடமும் சகசமாக பேசவும் இல்லாதோருக்கு உதவிகள் செய்தும் வந்தான். பொதுமக்களால் நல்ல மனித குணம் படைக்கப்பெற்றவன் என்ற பெயரையும் எடுத்தான். ஆனால் இளையவனோ ஆடு மாடுகளையும் நில புலன்களையோ பாதுகாப்பது இல்லை. மாறாக நிறைய செலவுகளை செய்தான். தந்தையும் அவன் பணம் கேட்கும் போதெல்லாம் சளைக்காமல் அள்ளி அள்ளி கொடுப்பார். ரொம்பவும் சௌகரியமாக வாழ்ந்தான். பொறுப்பில்லாதவனாகவும் இருந்தான். அவன் மனதில் ஒரு கெட்ட எண்ணம் தோன்றியது. நாம் வெளியூர் சென்று வாழ்ந்து வந்தால் இதைவிட நன்றாக ஆனந்தமாய் வாழலாம் என நினைத்தவனாய் தன் தந்தையை பார்த்து, இங்கு இருக்க எனக்கு பிடிக்கவில்லை, நான் வெளியூர் சென்று தங்கி வாழணும், அதனால் இந்த சொத்துக்களில் எனக்குரிய பங்கை கொடுத்து விடுங்கள் என்று கேட்டான். தந்தையும் அவன் மீது மிகுந்த பாசம் வைத்திருந்ததால், வேண்டாம் மகனே, என்னை விட்டு போகாதே என்று சொல்லி பார்த்தார். அவன் தந்தையை பற்றி கவலை கொள்ளாது அவன் பங்கை பெற்றுக்கொண்டு புறப்பட்டு போய்விட்டான். தந்தையானவர் மிகவும் கவலை கொண்டு மனவேதனை அடைந்து நோய்வாய்ப்பட்டார். தந்தை படுத்த படுக்கையாய் போனார். மூத்த மகனோ தந்தையின் நிலை கண்டு மிகவும் வருந்தி கவலை கொண்டான். தன் தந்தையை எப்படியும் காப்பாற்றிவிட வேண்டும் என எண்ணியவனாய் இரவும் பகலும் தந்தையின் அருகிலேயே இருந்து கண்ணும் கருத்துமாய் கவனித்தான். வைத்தியர் சொல்படி கேட்டு தந்தைக்கு நேரம் தவறாமல் உணவு ஊட்டிவிட்டு மருந்து மாத்திரைகள் கொடுத்து வந்தான். தூக்கம் பாராது தந்தைக்கு பணிவிடைகள் செய்தான். தந்தைக்கு குணமானது. பார்த்தவர்கள் எல்லாரும் இவனைப்போல் மகன் கிடைக்க இவன் தந்தை மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என கூறி மகனை வாழ்த்திச் சென்றனர். தந்தையும் தன் மூத்த பிள்ளையை பார்த்து, மகனே, நீ என்னில் ஒருவன், உன்னை பெற்றதால் நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன் என்று கண்ணீர் மல்க கூறினார் தந்தை. மகன் தந்தைக்கு ஆற்றிய நன்மையினால் தந்தை இம்மகனை பெற புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்னும் கருத்தை திருக்குறள் நிலைநாட்டுகிறது. நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.